ஃப்ரெண்ட்ஸ், அரசு விமானத்துறையில் தான் வந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து மொத்த வேகன்சி வந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு வேகன்சி உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ எக்ஸாம் இல்லாமல் உங்களுக்கு மெரிட் செலெக்ஷனாக தான் வந்து இருக்க போகுது. சேலரி வந்து பாருங்கள், நாற்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் வந்து உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஸோ ஃபீஸ் இல்லாத கேட்டகரினா எஸ்சி, எஸ்டி, பிடபிள்டி, ஃபீமேல் கேட்டகரிக்கெலாம் ஃபீஸ் கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி செவன் செப்டம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So airports authority of இந்தியாவில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. இங்கேருந்து வந்து பாருங்கள், ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து ஆர்கிடெக்சர் கேட்டகரி, இன்ஜினியரிங்கில் வந்து பாருங்கள் சிவில், அதுக்கப்புறம் எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்த வேகன்சி வந்து நைன் ஃபிஃப்டிக்கு மேலே வந்து உங்களுக்கான வேகன்சி வந்து இருக்குது. அது வந்து பாருங்கள் உங்களுக்கு ஆர்கிடெக்சருக்கு வந்து ஒரு பதினோரு வேகன்சி, இன்ஜினியரிங் சிவிலுக்கு வந்து பாருங்கள் நூற்றி தொண்ணூத்தொம்பது வேகன்சி, ஸோ எலக்ட்ரிக்கலுக்கு வந்து இரநூத்தி எட்டு, எலக்ட்ரானிக்ஸ்க்கு வந்து ஐநூற்றி இருபத்தேழு. ஸோ உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிக்கு வந்து முப்பத்தொரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. வேகன்சி எல்லாமே கம்யூனிட்டி வாரியாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது ஏஜ் லிமிட்டு உங்களுக்கு குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ்ல வந்து ஆர்கிடெக்சர் கேட்டகரியாக இருந்தால் குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் பேச்சுலர் டிகிரியில் வந்து ஆர்கிடெக்சர் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அதேமாதிரி வந்து இந்த ஆர்கிடெக்சர் கவுன்சிலில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் எலக்ட்ரிக்கல், சிவில் இது எல்லாத்துக்குமே நீங்கள் இன்ஜினியரிங்கில் வந்து பாருங்கள், எலக்ட்ரிக்கல்னா எலக்ட்ரிக்கல், சிவில்னா சிவில், எலக்ட்ரானிக்ஸ்னா எலக்ட்ரானிக்ஸ், அதே மாதிரி டெலிகம்யூனிகேஷன், எலக்ட்ரானிக்ஸ் அந்த இதுலேயே வந்து பாருங்கள் அதன் ஸ்பெஷலைசேஷனில் நீங்கள் முடிச்சவங்க எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியாக இருந்தால் நீங்கள் இன்ஜினியரிங்கில் வந்து பார்த்தோன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸோ, கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங்கோ, இல்லைனா ஐடி, இல்லைனா எலக்ட்ரானிக்ஸ், இல்லைனா வந்து எம்சிஏ நீங்கள் பண்ணியிருந்தாலுமே அப்ளை பண்ணலாம். இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து இந்த குவாலிஃபிகேஷன் மட்டும் வந்து பத்தாது. ஸோ நான் சொன்ன பற்றில எக்ஸாம் கிடையாதுன்னு. ஸோ எப்படி வந்து செலெக்ஷன் இருக்க போகுதுன்னா GATE two thousand twenty three, twenty four, twenty five இதில் எடுத்துக்கூடிய அந்த ஸ்கோரை வச்சு தான் வந்து உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து நாங்கள் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மற்றபடி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து இதில் கொடுத்துருக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து எக்ஸாம் கிடையாது. உங்களுக்கு வந்து இதில் வந்து உங்களுக்கு வந்து ஸோ அந்த கேட்டோட ஸ்கோரை வச்சு தான் வந்து உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. ஏஜை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து அதிகபட்சம் இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். இது இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்க அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜில் வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து ஏஜில் வந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் டேட் வந்து பாருங்கள், ஆன்லைன் அப்ளிகேஷன் என்னையிலேருந்து ஓப்பன் ஆகுதுன்னா டுவெண்ட்டி எயிட் ஆகஸ்ட்லேருந்து தான் ஓப்பன் ஆகுது. அன்னையிலேருந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியும். க்ளோசிங் டேட்டு வந்து டுவெண்ட்டி செவன் செப்டம்பர் வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. அதுக்குள்ளார அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள், அஃபீஷியல் வெப்சைட் லிங்க்குமே கொடுத்துருக்காங்க. அந்த லிங்க்கில் போய் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ்ல வந்து உங்களுக்கு சேலரி வந்து நாற்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வந்து இருக்கும். இந்த நாற்பதாயிரங்கிறது பேசிக் பே தான். இது இல்லாமல் எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து உங்களுக்கு வரும். உங்களுக்கு இனிஷியலாக ஸ்டார்டிங் சேலரி எழுபதாயிரம் எண்பதாயிரத்துக்கு மேலே உங்களுக்கு வந்து இருக்கும். செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஆல்ரெடி நான் சொன்னது தான் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு எக்ஸாம் இல்லாமல் ஸோ உங்களோட GATE two thousand twenty three twenty four twenty ஃபைவ்ல எடுத்துருக்கூடிய அந்த மார்க்கை பேஸ் பண்ணி தான் வந்து உங்களுக்கு வந்து செலெக்ஷன் வந்து இருக்கும். அதோட வெயிட்டேஜ் ஆஃப் மார்க் வச்சு தான் உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வெரி வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கான செலெக்ஷன் மெத்தடு. How to அப்ளைல வந்து பாருங்கள், ஆன்லைனில் நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுங்கிற ப்ரொசீஜர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக நீங்கள் இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ, சிக்னேச்சர் இந்த மாதிரி உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து அப்லோட் பண்ணி இதில் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபீஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி, எஸ்டி, பிடபிள்டி, ஃபீமேல், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆல்ரெடி அப்ரண்டிஸ்ஷிப் ஏதாவது நீங்கள் பண்ணியிருக்கீங்க, இந்த ஏர்போர்ட்ஸ் இதில் வந்து நீங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் ஃபீஸ் கிடையாது அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. மீதி இருக்கிற கேட்டகரிக்கு மட்டும் முந்நூறுரூபா வந்து ஃபீஸு. அந்த ஃபீஸை நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். இதை தவிர உங்களுக்கு ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. அதை ரீட் பண்ணி பார்த்துட்டு ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.